Hi students, welcome to Muppadai Defence Academy. RRB Group டிக்கான தொடரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு test batch, free test batch ஆன்லைனில் மட்டும் நம்ம லான்ச் பண்ணியிருந்தோம். அதை வந்து பார்ட் 1ஆக லான்ச் பண்ணியிருந்தோம். ஒரு 10 டெஸ்ட்டை வந்து சூப்பராக கொடுத்துருந்தோம். டெஸ்ட் எங்கேயுமே எந்த வித குறையும் இல்லாமல் நம்ம போயிட்டு தான் இருந்தோம். இப்போ அடுத்த பார்ட், அடுத்த செகண்ட் பார்ட் நடக்குமா நடக்காதா, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இது எதுக்கான ஒரு டெஸ்ட் பேட்ச் அப்படின்னா, RRB Group D ரயில்வேல குரூப் டின்னு ஒரு எக்ஸாம் கால் வந்து அதுக்கான ரயில்வே துறை சார்பாக ரயில்வே துறை மாதிரியான எக்ஸாம் பேட்டர்னை வச்சு தான் நம்ம டெஸ்டே நடத்துகிறோம். ஓகேங்களா? இப்போ ஆல்ரெடி நம்ம இன்ஸ்டியூட்ல 2 பிரான்ச்சஸ், மொத்தம் இருக்கக்கூடிய 3 பிரான்ச்சஸ், 2 பிரான்ச்சஸ் ஆல்ரெடி கிளாஸஸ் போயிட்டு இருக்குது, ஆஃப்லைன் கிளாஸஸ். சரிங்களா? அங்கே ஆஃப்லைன் கிளாஸஸும் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டெஸ்ட்டுமே நடந்துக்கிட்டு தான் இருக்கும். டெய்லி ஸ்டடி ஹவர்ஸ் தான் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆன்லைன்ல படிக்கிற பசங்களுக்கு, ஓகேங்களா, ஆன்லைன் கிளாஸஸும் நம்ம போயிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? அது பர்ச்சேஸ் பண்ணி ஃபுல் டீட்டெயில் வீடியோஸாக காமிப்போம். ஓகேங்களா? இது இல்லாமல் யூடியூப்லையும் படிக்கிறாங்க நிறைய பசங்க. ஓகேங்களா? போதிய டைம் இல்லாமல் வீட்டில இருந்தே படிக்கிறாங்க. அப்போ யூடியூப்ல படிக்கக்கூடிய பசங்களுக்கும் நம்ம ஒரு ஃப்ரீயா டெஸ்ட் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய டீம் யோசிச்சு இந்த டெஸ்ட் பேட்சை வந்து நம்ம கொடுத்தோம். ஓகேங்களா? தொடக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஷெடியூலையும் போடாம, ஏன்னா தமிழன் எக்ஸ்பிரஸ் சொல்லிட்டு பெய்டு டெஸ்ட் பேட்ச் இருக்குது. ஓகேங்களா? அது டெஸ்ட் மட்டும் தான். ஓகேங்களா? அதுல 2 சப்ஜெக்ட் மட்டும் தான் டிஸ்கஷன் கொடுப்போம். சரிங்களா? இப்போ இதுல ஆன்லைன்ல 4 சப்ஜெக்ட்டுமே இருக்கக்கூடிய ஜிஎஸ், அதாவது ஜிகே, அப்புறம் மேக்ஸ், ரீசனிங், ஜென்ரல், அது அப்புறம்னா ஜென்ரல் சயின்ஸ், ஓகேங்களா, பொது அறிவியல், 4க்குமே டிஸ்கஷனோட இந்த தொடரை டெஸ்ட் மொத்தம் 10 டெஸ்ட் நடந்தது. ஓகேங்களா? இது அல்லாம நம்ம ஆஃப்லைன்ல டெஸ்ட், ஃப்ரீ டெஸ்ட் பேட்சுமே கண்டக்ட் பண்ணோம். போன வாரம் தான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் முடிஞ்சது. சரிங்களா? மொத்தம் 5 டெஸ்ட் கொடுத்துருந்தோம் ஆஃப்லைன்ல. தமிழ்நாட்டில் 3 இடங்கள், அதாவது முப்படையின் 3 கிளைகள்லையும், வேலூர், திருச்சி மற்றும் விருதுநகர் 3 கிளைகள்லையும் டெஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படி பார்த்தீங்கன்னா நடத்துகிறோம். ஆஃப்லைன் டெஸ்ட் வச்சு போன சண்டே நடந்தது. இப்போ அடுத்த சண்டே ரெண்டாவது டெஸ்ட் நடக்க தான் போகுது. அது போயிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம திருப்பியும் அந்த தொடரி டெஸ்ட் மேட்சை ஆரம்பிக்கலாமா? ஓகேங்களா? பார்ட் 2 கொண்டு வரலாமா? ஏன்னா நிறைய நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க, ஆஃப்லைன் வந்து டெஸ்ட் எழுதின பசங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த டெஸ்ட் கொடுக்கறதோடைய முக்கியத்துவமே எல்லாரும் இந்த டெஸ்ட்டை பயன்படுத்துறதுக்காக தான். தொடக்கத்தில் நல்ல எல்லா பசங்களையும் ஒரு சின்சியரா நல்லா பார்த்துட்டு இருந்தீங்க. ஆனால் நாட்கள் போக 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 என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து பேர் வந்து ஃபாலோ பண்ணாமல் விட்டுறீங்க. உங்களுடைய ஃபாலோ தான் எங்களை அடுத்தடுத்த கட்டம் வேகமாக நோக்கி எழுதிட்டு போவோம். ஓகேங்களா? அப்போ டெஸ்ட்டை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட கண்டினியூஸாக எல்லாருமே எழுதுங்க. சரிங்களா? ஒன்று. அதே மாதிரி போன தடவை எங்கள் சைடுல இருந்தும் ஒரு சம் வீடியோஸ், கிட்டத்தட்ட எல்லா வீடியோஸில் ஒரு சில சப்ஜெக்ட்ல மட்டும் டிஸ்கஷன் போடாமல் இருந்தோம். அந்த தவறு இந்த தடவை நடக்காது. ஓகேங்களா? பார்ட் 2 இந்த தடவை எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே டான் டான் டான். ஓகேங்களா? மார்னிங் கொஸ்டின் ரிலீஸ்னா சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன், அடுத்த நாள் காலையில் ஒரு டிஸ்கஷன். இந்த மாதிரி தான் இந்த தடவை நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு பேக்கப் ரெடி பண்ணி வச்சு தான் நம்ம ரிலீஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ அடுத்த சீரியஸ், அதாவது அடுத்த தொடரிக்கான பார்ட் 2. ஓகேங்களா? தொடரிக்கான பார்ட் 2 டெஸ்ட் பேட்ச். அதாவது பார்ட் 2னா பார்ட் 1ல 10 இருந்தது, அடுத்து பார்ட் 2ல ஒரு 10 டெஸ்ட்டை ரிலீஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அது எப்போ சார் ரிலீஸ் பண்ண போறோம், அது என்ன சிலபஸ் அப்படின்னா, போன தடவை இந்த சிலபஸ் இருக்காது, அது வேற சிலபஸ், அதோடைய கண்டினியூஷன் தான் இந்த தடவை இருக்க போகுது. ஓகேங்களா? என்ன சிலபஸ், எப்போ இருந்து டெஸ்ட் ஆரம்பிக்க போகுது, எப்படி இருக்க போகுது ஆல்ரெடி சொல்லிட்டேன். போன தடவை எப்படி இருந்தோ அதே மாதிரி தான் மார்னிங் கொஸ்டின் ரிலீஸ் ஆகும், அதாவது சாயங்காலம் டிஸ்கஷன், அடுத்த நாள் காலையில் ஒரு டிஸ்கஷன், இப்படி தான் பேட்டர்ன் இருக்க போகுது. ஓகேங்களா? மேற்படி எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு சப்ஜெக்டாக பேர் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஒன்று ஜிகே அப் மேக்ஸ், அப்படி இல்லைன்னா ரீசனிங் ஜெனரல் சயின்ஸ், அந்த மாதிரி ஒரு டெஸ்ட்டில் ரெண்டு சப்ஜெக்டை பேர் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் இருக்க போது. ஒரு 50 கொஸ்டின்ஸ் இருக்க போது ஒவ்வொரு டெஸ்ட்லையும். சரிங்களா? அப்போ இதுக்குரிய ரெண்டாவது பார்ட்டுக்குரிய ஷெடியூல் என்னைக்கு சார், என்னைக்கு ஏதாவது ரிலீஸ் பண்ண போறீங்கன்னா அடுத்த வீக். இன்னைக்கு ஃப்ரைடே, இந்த வீடியோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்கும்போது இன்னைக்கு ஃப்ரைடே. ஓகே, இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்கோம். இதை பற்றி என்னைக்கு வந்து அடுத்த 1 வீக் உள்ள நாங்கள் டெஸ்ட்டை ரிலீஸ் பண்ணிடுவோம். ஓகே, டெஸ்டோடைய கொஸ்டின்ஸை, ஓகே சார் கொஸ்டின்ஸ் வர பாருங்க, ஷெடியூலை. ஓகே, கிளியர் கட் ஷெடியூல் என்னென்னைக்கு நடக்க போகுதுங்கிறத டீட்டெயிலாக ரிலீஸ் பண்ண போகிறோம். அதனால படிக்காதவங்க இன்னும் படிக்காதவங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. கம்பல்சரி நம்ம நடத்தாமல் இருக்க போகிறது கிடையாது. ஒரு சின்ன காரணத்தினால ஒரு சின்ன கேப் விட்டுருந்தோம். இப்போ திடீர்னு இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம், கண்டினியூஸாக நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகே, அதுக்கான இன்டிமேஷன் வீடியோ தான் இது. நீங்க பண்ண வேண்டியது ஜஸ்ட் டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணுங்க, உங்களுடைய ரிவ்யூஸை கமெண்ட்ஸாக சொல்லுங்க. ஓகேங்களா? டெஸ்ட் எழுதிட்டு மார்க்கை சப்மிட், மார்க்கை வந்து கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்போம். ஓகேங்களா? வீடியோ பார்த்துட்டு ஒவ்வொரு வீடியோ கேட்கக்கூடிய கேள்விக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க, டிஸ்கஷன் வீடியோ இப்படி தான் வந்து இருக்க போகுது. அதை மட்டும் நீங்கள் பண்ணாலே போதும். கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களுடைய ஃபாலோ தான் எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன். நாங்கள் அடுத்தடுத்து வீடியோ சது சதுன்னு போடுறதுக்கு எங்களுக்கு தான் அது மோட்டிவேஷன். ஓகேங்களா? கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீக்குள்ள உங்களை வந்து நான் ஷெடியூலோட வந்து சந்திக்கிறேன். ஓகேங்களா? அப்போ தொடரி கன்ஃபார்ம் தொடரும். ஓகேங்களா? அது எந்த விதமான மாற்றமும் கிடையாது. உங்களுக்கு எக்ஸாம் வரைக்குமே, குரூப் டி எக்ஸாம் என்னைக்கு நடக்க போகுதுங்கிற டேட் என்னைக்கு வரைக்குமே உங்களுக்கு யூடியூப் வழியாக எங்களுடைய சப்போர்ட், எங்களுடைய டீமோட சப்போர்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? மேற்படி கிளாஸஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டாபிக், வித்தியாசமான டாபிக் கிளாஸஸ், இது எல்லாத்தையுமே அடுத்தடுத்து நம்ம கொண்டு தான் போக போகிறோம். யூடியூப்ல தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.